ஓட்டு கேட்டு வரவன செருப்பால அடி.
ஸ்டாலின் தான்.
ஸ்டாலின் என்ன செஞ்சாரு?
விஜய்க்கு ராமன் தான், மு க ஸ்டாலின் தான் வருவார்.
கண்டிப்பாக ஸ்டாலின் தான் வருவார்.
அன்புமணி ராமதாஸ் வந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும்.
மு க ஸ்டாலின் தான்.
அதிமுகவோட எடப்பாடி கூட ஒரு முதல் அவர் இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போகல.
ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் வருவாங்க.
முதல்வர் ஸ்டாலின்.
மறுபடியும் ஸ்டாலின் வரணுங்கிறது என்னோட விருப்பம்.
விஜய் தான்.
மு க ஸ்டாலின் தான் நல்லா இருக்குங்க.
மு க ஸ்டாலின் தாங்க வருவார்.
தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் முதல்வர் யாருன்னா விஜய் தான்.
எனக்கு தெரிஞ்சு விஜய் வர வாய்ப்புண்டு.
அடுத்தது விஜய் அண்ணா தான் வரணும்.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டில்.
தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நடக்கும்னு நினைக்கிறீங்களா? அடுத்த முதல்வர் யார் வருவாங்கன்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டோட நிரந்தர முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
ஏன் அவரே வரணும்னு நினைக்கிறீங்க?
அவர் செஞ்சிட்டு இருக்க நலத்திட்டங்கள்லேருந்து நல்லது எல்லாமே நல்லா செஞ்சிட்ருக்காரு. மகளிர் உதவித்தொகை, இலவச பேருந்து, காலை உணவு திட்டம், இது போன்ற நிறையா திட்டங்கள் மக்களுக்காக கொடுத்துட்ருக்காரு. யாருமே செய்ய முடியாமல், இந்தியாவிலே செய்ய முடியாத அளவுக்கு தமிழகத்தை வளர்ச்சி தமிழகமாக மாற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஸ்டாலின் என்ன செஞ்சார் அதை கேட்குறேன் நான். லேப்டாப் எல்லாரும் படிக்கிற பிள்ளைங்களுக்கு அம்மா இருந்த பஸ் வந்துச்சு. சைக்கிள் சைக்கிள்லாம் இப்போ நிறுத்திட்டாரு. எங்கே போயிட்டாரு? என்ன செஞ்சிருக்காரு? அவங்க குடும்பத்துக்கு தான் நல்லது செஞ்சிருக்கு, அந்த கட்சியில் உள்ளவங்க தான் நல்லது.
மக்களுக்கு சைக்கிள் கொடுத்தாரு, கம்ப்யூட்டர் கொடுத்தாரு. அதை ஒழுங்கான முறையில் அரசியல்வாதி ஒப்படைச்சிருக்கான மக்கள்கிட்ட. அது கொடுக்காதது அரசியலோட த தவறு. இதை வந்து முதலமைச்சர் மேலே குற்றச்சாட்டு சாட்டக்கூடாது.
உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காரு முதலமைச்சர்? அதை சொல்லுங்க.
எனக்கு வீடு கொடுத்துருக்காரு.
வீடு மட்டும் தானே கொடுத்தாரு.
வீடு கொடுத்துருக்காரு, ரோடு சிமெண்ட் ரோடு கொடுத்துருக்காரு. என்ன செய்யலன்னா
விஜய் தான்.
விஜய் வர வாய்ப்பே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் தெரியும்.
விஜய்க்கு ராமன் தான், மு க ஸ்டாலின் தான் வருவார், செய்வார். இன்னும்
என்ன செஞ்சாரு? கீழே இருக்கவங்களை யார் பார்க்கணும்? தலைமை பார்க்கணும். தலைமை பார்க்கலைன்னா அப்புறம் தலைமையே சரியில்லை. அப்புறம் எப்படி அந்த மக்கள் கரெக்டாக பண்ணுவாங்க? தலைமை சரியில்லை தான். அப்புறம் கேட்கணும் எனக்கு அவசியம் இல்லை. நான் யாரை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்தேன்? தேர்ந்தெடுத்து முதலமைச்சர் யார் வந்தது? முதலமைச்சர் தான் கேள்வி கேட்கணும். சிஎம்க்கு தானே சேரும் அது. உன் புள்ள தப்பு செஞ்சா நீ நான் சரியாக வளர்க்கலன்னு தானே அர்த்தம்.
ஓட்டு கேட்டு வரவன செருப்பால அடி, வாசப்படியில் நின்று செருப்பால அடி அவனை.
உன் புள்ள தப்பு செஞ்சா நீ தானே தப்பு சரியாக வளர்க்கலன்னு அர்த்தம். அதே மாதிரி உனக்கு கீழே இருக்கிறது யாரு? அவங்க இப்போ சிஎம் தான் கீழே, அடுத்து எம்எல்ஏ, எம்பி இவங்கள யார் கண்காணிக்கணும்? சிஎம் வேலை, சிஎம் வீட்டில்
முதலமைச்சர் கண்காணிக்க வேண்டியது என்ன தவறுன்னா, அமௌண்ட் அனுப்பிடுறீங்களே தவிர எந்தெந்த ஊருக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு என்னென்ன போயிருக்குன்னு நீங்கள் பார்த்துருக்கீங்களா? நேராக வந்து விசாரிச்சிருக்கீங்களா? எந்த ஒரு பொருளாதாரமும் எங்களுக்கு வந்து சேரல. ஆனால் உங்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. மு க ஸ்டாலின் தான் வரணும், திரும்ப அவர் நாட்டுக்கு நன்மை செய்வாருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அந்த நிறைவில் தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். நன்றி, வணக்கம்.
இல்லை செய்வார். ஆயிரம் இது இப்போ லேடிஸுங்களுக்கு இலவசம் பஸ்ஸுன்னு கொடுத்துட்டு சாதா பஸ்ஸில் கூட புக்கிங் போட்டு வச்சுருக்காங்க. முப்பது ரூபான்னு எக்ஸ்ட்ரா ஏற்றி வச்சுருக்காங்க. ஒரு சாதா பஸ்ஸில் புக்கிங்கே கிடையாது. எப்படி முப்பது ரூபா புக்கிங் போடுறாங்க? எது யாருக்கு அந்த அண்ணா? ஆ விட்டுருக்காங்கன்னா அது எதுக்கு புக்கிங் நீ போடுற?
எட்டு வண்டி தான் விட்டுருக்க கவர்மெண்ட். என்ன ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி ஐநூறு பஸ் விட்டுருக்க.
பா பாக்கி பேரே புக்கிங் பண்ண முடியாதுங்க. உன்னிட்ட காசு இருக்கும், நீ ஐநூறுரூவா கொடுத்து புக்கிங் பண்ணுவ.
ஆயிரத்தி ஐநூறு பஸ் நம்ம ஏரியா
என்னிட்ட காசு கிடையாது, நான் எப்படி புக்கிங் பண்ணி போவாங்கிறேன்.
என்ன ஒவ்வொரு மாவட்டத்துக்கும்
நான் என்ன கேட்குறேன், நீ ஐநூறுரூவா கொடுத்து புக்கிங் பண்ண, என்னால் ஐநூறுரூவா கொடுத்து புக்கிங் பண்ண முடியாது, புக்கிங் பண்ண முடியாது என்னால்.
கூட புண்ணியம் வரலாறும் பார்த்துக்க.
என்னால் என்ன சாதா பஸ்ஸில் எனக்கு எவ்வளோ நார்மல் டிக்கெட் அந்த டிக்கெட் தான் போவேன், நீ ஏன் புக்கிங்கில் போடுறேங்கிறேன்.
தமிழ்நாட்டோட முதலமைச்சர் அடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, எப்படியும் இந்த வாட்டியும் டிஎம்கே வரணுங்கிறதுக்கு எதிர்பார்ப்பு டிஎம்கேக்கு. ஏடிஎம்கே எடப்பாடிக்கும் வரணுங்கிற ஒரு ஆசைகள் இருக்குது. அதேமாரி டிவிகே விஜய் அண்ணா நாற்பத்தி ஒரு பேரை கொன்னுட்டு அவரும் வந்து ஒரு அரசியலை உருவாக்கலான்னு நினைக்கிறாரு. இதெல்லாம் வந்து எல்லா பேருமே வந்து மக்கள் வயிற்றுல தான் அடிக்கிறாங்க. யாருமே வந்து பார்த்தீங்கன்னா வச்சிங்களேன், மக்களோட வாழ்வாதாரத்தை யாரும் பார்க்கல. மக்கள்லாம் ரொம்ப ஓட்டுக்காக எப்படின்னா வச்சிங்களேன், ஓட்டு நம்ம ஒரு அஞ்சு வருஷத்தை நம்ம ஓட்டுக்கு ஒருத்தவன்ட்ட கொடுத்து அடவு வைக்கிறோங்கிறது தெரியாமையே வந்து மக்கள் எல்லாம் ஆயிரத்துக்கும் ஐநூறுக்கும் ஓட்டு போட்டுடுது. ஓட்டு போடுற காரணம் என்ன, அவன் காசு கொடுத்து பழகிட்டான், நம்ம வாங்கி பழகிட்டோம், அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டியும் வந்து டிஎம்கே வந்து இப்போ கொஞ்சம் இதே ஒரு முறைக்கு நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கு. எடப்பாடி வந்து செய்வாரா இல்லையானே தெரியல. அந்த ஆட்சி அப்படியே ஒரு மாற்றமாகவே போயிட்டுருக்கு. அதேமாரி விஜய் அண்ணா வந்திருக்காரு அரசியலுக்கு, அவர் என்ன செய்ய போகிறாருன்னு தெரியல. இருக்கிற மக்கள்லாம் கொன்னுவிட்டு கொண்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவாரா என்னன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அதனால் என்ன சொல்கிறேன்னா, அண்ணன் சீமான் அண்ணனும் கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படி அரசியலுக்காக. எனக்கு யார் வரா போகிறாலாம் தெரியல. மக்களுக்கு எல்லாமே நல்லது பண்ணால் நல்லது, அவ்வளோதான். மக்கள் அஞ்சு வருஷம் ஒருத்தவன் ஓட்டு போடுறான்னா அவனுக்கு அஞ்சு வருஷத்துக்கான இது நீங்கள் மாதம் அந்த ஆயிரரூவா பணம்லாம் கொடுக்குறீங்க ரேஷன் கார்டுக்கு, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. மக்கள் பணத்தை எடுத்து தான் மக்கள்கிட்ட கொடுக்குறீங்க. நம்ம சொந்த பணத்தை எடுத்து யாரும் கொடுக்கல. அவன் கோடி கணக்கில் சம்பாரித்து வச்சுருக்கான். மக்கள்கிட்ட என்ன இருக்குது? ஒரு மக்கள் வந்து ஒரு தொகுதின்னா ஒரு தொகுதியில் எம்எல்ஏ என்ன பண்ணுறாரு, பிரசிடெண்ட் என்ன பண்ணுறாரு, கவுன்சிலர் என்ன பண்ணுறாரு, வார்டு நம்பர் என்ன பண்ணுறான், இவங்களெல்லாரையும் வந்து கண்காணிக்கிறதுக்கு ஒரு டீம் போடணும்.
தமிழ்நாட்டோட முதல்வர் அடுத்த முதல்வர் வந்து ஸ்டாலின் அவர்கள் தான். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து நிறைய எது சொன்னாலும் நல்லபடியாக ஆட்சி அமைச்சிட்ருக்காங்க. மக்களுக்கு அதான் நல்லதாக இருக்கும். அடுத்த முறை அவங்க ஆட்சி அமைச்சா இன்னும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஸ்டாலின் தான் வருவார்.
அன்புமணி ராமதாஸ் வந்தால் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஒரே டைம் தான் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. அது என்ன நல்லது செய்யணுமோ எல்லாம் நல்ல திட்டங்களும் அவர் செஞ்சுருக்காரு. இப்போ உள்ளவங்க எதுக்காக வரும்னு ஆசைப்பட்றாங்கன்னு தான் தெரில. இப்போ உள்ளவங்க வெறும் ஊழல் தான் பண்ணிருக்காங்க. எட்நூற்றி எட்டு எட்நூற்றி ஐம்பத்தெட்டு கோடி இப்போ ஊழல் பண்ணிருக்காங்க. சாதாரண எக்ஸாமில் பட்டதாரி மக்கள் எப்படி படித்து வேலைக்கு போவாங்க? ஏழை மக்கள்லாம் வேலைக்கு போ வேலைக்கு போக முடியுமா அவங்க பண்ணிருக்கிறது?
இவங்க இந்த ஆட்சி கண்டிப்பாக வரவே கூடாது. இருக்கிறதுலே மட்டமான ஆட்சின்னா இதுதான்.
அதிமுகவோட எடப்பாடி கூட ஒரு முதல் அவர் இருக்கும்போது சட்டம் ஒழுங்கு கெட்டு போகல, நல்ல முறையில் மக்களுக்கு எந்த தொந்தரவும் இல்லை, கொலை இல்லை, கொள்ளை இல்லை, நடுவரான ஒரு அரசு நட ஜெயலலிதா பீரியட்லேருந்து ஒரு நடுவரான அரசு எடப்பாடி செய்தார். அதனால் அவரே வரல ஒரு வாய்ப்பு இருக்கலாம்.
தமிழ்நாட்டோடைய அடுத்த முதல்வரும் மு க ஸ்டாலின் தான். அவர் ஏதோ நாட்டுக்கு நல்லது செய்கிறாருங்க. ஏதோ அவரால் முடிஞ்சதை செஞ்சிட்ருக்காரு, மக்களுக்கு நன்மை செய்கிறார்.
மக்களை தேடி மருத்துவம், இலவச பேருந்து, நிறைய திட்டங்கள் செய்கிறாரு, நிறைய திட்டங்கள் உதவிகள் செய்கிறாரு. அடுத்த முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தான் வருவாங்க.
மக்கள் தேடி மருத்துவம்னா ஒடியாருது, எல்லா மக்களும் திரண்டு ஒடியாந்து மாத்திரை கொடு மருத்துவ கொடுங்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, நீங்கள் எல்லாம் சிகிச்சை வான்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இந்த ஆட்சி மீது குறை சொல்கிறவங்க எல்லாம் ஒரு போலியான பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க. மக்களுக்கு நல்லா செய்யக்கூடிய ஆட்சி இது. வந்து மறுபடியும் ஸ்டாலின் வரணுங்கிறது என்னோட விருப்பம். மக்களும் அதான் விரும்புகிறாங்க.
விஜய் தான். அவர் வந்தாக்க மக்களுக்கு நல்லது செய்வார், ஒரு நம்பிக்கை.
சினிமா நடிச்சுட்டு உடனே அவர் வந்து ஆட்சி பிடிக்கணும்னு வர்றாரு. எந்த மக்கள் நல பணிக்கு அவர் வந்து ஈடுபட்டிருக்காரு? இதுவரையும் ஈடுபட்டதில்லை. மக்கள் பிரச்சனையில் எந்த பிரச்சனையில் ஈடுபட்டிருக்காரு? மக்களுக்கு என்ன செஞ்சுருக்காரு?
நடிப்பை விட்டுட்டு இங்கே வந்திருக்காருனாக்கா மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் வந்திருக்காரு. சம்பாரிச்சு சம்பாரிச்சு அவங்க குடும்பத்திலே சாப்பிட்றாங்க. மக்களுக்கு இந்தானு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இவர் வந்து செய்வார்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
மீண்டும் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் தான். அடித்து சொல்கிறோம், ஸ்டாலின் வருவாருங்க. படித்த இளைஞர்களுக்கு வந்து மாதந்தோறும் பணம் கொடுக்குறாங்க. ஐந்தாவது படிக்கிற பிள்ளைகள் வந்து மூணாவது படிக்கிற பிள்ளை காலேஜ் வரலையும் இருக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா உதவி பண்ணிருக்காங்க. இன்னும் மக்களுக்கு சில திட்டங்கள்லாம் நிறையா உதவி பண்ணிருக்காங்க. ஆகையால் வந்து மீண்டும் வந்து முதலமைச்சர் ஒரு அவர் தான் முடிவு பண்ணிட்டு.
தமிழ்நாட்டோட அடுத்த முதலமைச்சர் வந்து மு க ஸ்டாலின் தான் நல்லா இருக்குங்க. அவர் வந்து கொள்கை ரீதியாக வந்துட்டு மத சார்பின்மை, சனாதன கொள்கைக்கு எதிர்ப்பாக இருக்கார், பிஜேபிக்கு எதிர்ப்பாக இருக்கார். பிஜேபி தமிழ்நாட்டுக்கு வந்தாக்கா சனாதனமும் மனு தர்மமும் எல்லாம் மீண்டும் வரும். சாதி அடக்குமுறைகள் நிறையா இருக்கும். அதனால் இந்த திமுக ஒன்றிய அரசு வந்து நல்ல ஒரு சனாதனத்தையும் மனு தர்மத்தையும் எதிர்த்து போராடுது. மற்ற கூட்டணி கட்சிகளும் அதுக்கு ஆதரவாக இருக்குது. அதனால் வேறு எந்த அரசியல் வந்தாலும் இந்த கொள்கையை கடைபிடிக்க மாட்டாங்க. இந்த ஸ்டாலின் மட்டும்தான் இந்த கொள்கையை கடைபிடிப்பாங்க. கூட்டணி கட்சிகளும் வலுவாக இருக்குது. அதனால தான் ஸ்டாலின் வரணும்னு ஆசைப்பட்றோம்.
சாதிய வன்மங்கள்லாம் இருக்காதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்போது கொஞ்ச நாள் முன்னாடி தான் சாதிய ஆணவ படுகொலை நடந்திருக்கு.
ஆணவ படுகொலை வந்து அங்கங்கே நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அதுக்குள்ளே சட்டத்திட்டங்கள் நிறையா செயலாம் கொண்டு வராங்க. ஆணவ படுகொலைக்கு அரசாங்கத்துக்கு சம்மந்தம் இல்லை. அவங்க குடும்பமான வரைக்கும் ஆணவ கொலை ஒடுக்கிறதுக்கான வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாதி வெறியரும் அதை நடத்தும் போது அவங்க என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு சாதி வெறியருக்கும் ஒரு பாதுகாப்பு போட முடியாது அவங்களால. அதனால் ஸ்டாலின் அரசு வந்து மத சார்பின்மைக்கும் சாதிய வெறுப்புக்கும் நல்ல ஒரு அரசியல் தான் அது, நல்ல தலைவர். அதனால் அவர் வரத்துக்கு நாங்கள் ஆசைப்படுறோம்.
அப்போ சாதி மறுப்பு திருமணங்கள் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பாதுகாப்பு இந்த தமிழ்நாட்டில் கிடையாதுங்களா?
கண்டிப்பாக உண்டுங்க, இருக்குது. ஆனால் ஒவ்வொருத்தருக்குமா ஒரு போலீஸார் நிற்க முடியும்? பாதுகாப்பு இருக்குது. சட்ட ரீதியாக அவங்க நல்லா பாதுகாப்பு கொடுக்குறாங்க. தனி மனிதனுக்கு அவங்க ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. எதை நடந்த பிறகு அதுக்குள்ளே ஆக்ஷன் எடுப்பாங்க, நடவடிக்கை எடுப்பாங்க, அவ்வளோதான் செய்ய முடியும்.
ஆட்சி மாற்றம் நடக்காது. தொடர்ந்து தலைவர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவார். நீண்ட நாளாக அந்த மனு மேலே மனு போட்டுக்கிட்டு இருக்கேன். குடிசை வீட்டில் புள்ளக்குட்டி வேலை வச்சுக்கிட்டு ஒரு ஆட்டோ டிரைவர் ரொம்ப கஷ்டத்தில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இது வரையிலும் எந்த அதிகாரிகளும் ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. மனு போட்டால் ரிப்ளையும் பண்ணுறதில்ல. முதல்வர் தனி பிரிவுக்கு மனு போட்டாலும் அதுவும் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் கேளுங்க, தாலுகா ஆஃபீஸில் கேளுங்கன்னு சொல்கிறாங்க. யாருக்கிட்ட போய் நான் அப்புறம் முதல் முறையிடுவதுன்னே தெரியவில்லை.
தமிழ்நாட்டோட அடுத்த முதல்வர் முதல்வர் யாருன்னா விஜய் தான். ஏன் அடுத்து வரணும்னா, ஏன்னா டிஎம்கே ஆட்சிலாம் நம்ம பார்த்துட்டோம், நிறையா நிறையா நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டோம். அடுத்து விஜய் வந்தால் மாற்றம் இருக்கணும், கண்டிப்பாக இருக்கணும். விஜய் வரணும். ஆனால் விஜய் ரசிகன்லாம் கிடையாது, நான் சூர்யா ரசிகன் தான். ஆனால் விஜய் தொண்டன். கண்டிப்பாக விஜய் தான் வரணும், விஜய் தான் வருவார்.
எனக்கு தெரிஞ்சு விஜய் வர வாய்ப்புண்டு. இல்லைன்னா ஏடிஎம்கே தான் திரும்பி வரும். டிஎம்கே வர வாய்ப்பு இல்லை. டிஎம்கே வர வாய்ப்பு இல்லை. அவ்வளோதான்.
அடுத்தது விஜய் அண்ணா தான் வரணும். விஜய் அண்ணா எங்களுக்கு சின்ன வயசுலேருந்து ஃபேன், ரொம்ப பிடிக்கும். புதுசாக அரசியல் மாற்றம் நிறையா வரணும். அரசியல் மாற்றம் நிறையா வரணும். புது ஆட்சியாளர்கள் வரணும். எங்கள் எல்லாரோடைய ஆசை அதுதான். வந்து நிறைய புதுசாக நிறைய செய்யணும். நான் எங்கள் எல்லாரோட ஓட்டும் விஜய் அண்ணாக்கு தான்.
ஆயிரம் ரூபா பணம் கொடுக்குறாரு, பொடி ப படிக்கிற பிள்ளைகளுக்கு பணம் கொடுக்குறாரு, எல்லா உதவியும் பண்ணிகிட்டு இருக்காங்க போது அது முதல்வர் ஸ்டாலின்.